Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதுதான் தாரக மந்திரமும் கூட. அதை நீ எந்த ஒரு தருணத்திலும் தொலைத்துவிடக்கூடாது. எப்போதும் எந்த பிரச்சனைகளும் வந்தாலும் அதை போராட கற்றுக்கொள். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியாதே. அதை போராடி எதிர்நோக்கி சென்றால்தான் அது உன்னை காப்பாற்றும். இனி உனக்கு உன் சாயப்பா மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் குறைவில்லாமல் தருவேன், கவலைப்படாதே. உன்னை அதிகமாக பாடாய்படுத்தும் கவலைகளும் பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது. என் செல்ல குழந்தையே, நீ புலம்பியது போதும். நிம்மதியை உன் மனம் முழுதும் நிரப்பப் போகிறேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி இனி வெளிச்சம் மட்டுமே இருக்கும். காலம் மாறும், காட்சிகள் மாறும், உன் வாழ்வும் மாறும். உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் தொலைந்து போகும் நேரம் வந்துவிட்டது. தேவையில்லாமல் எதையும் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு உன் மனதை ரணத்தம் ரணமாக்கி கொள்ள வேண்டாம். நீ தத்தளித்த வேலையெல்லாம் காணாமல் போகப் போகிறது. நீயோ தோட்டத்தில் நின்று பூக்களுக்காக ஏங்குகிறாய். கடலில் நின்று கொண்டு தண்ணீரை தேடுகிறாய். மரத்தடியில் நின்று கொண்டு நிழலுக்காக ஏங்குகிறாய். உன் பிரச்சனைக்கான தீர்வுகள் உன் அருகேதான் இருக்கிறது. அது தெரியாமல் எங்கேயோ தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் தவறாக நினைக்காதே. இதோ உனக்கான வழிகளை வகுத்து விட்டேன். இனி புத்தம் புது ஆரம் ஆரம்பமாக உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் செல்லப் போகிறது நாளைய வெள்ளிக்கிழமையிலிருந்து. இனி வரும் காலங்கள், அதாவது நாளைய பொழுதிலிருந்து நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீயே அதிசயப்படுவாய். சாயி சாயி என்று ஆனந்தத்தில் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நீ கேட்டதெல்லாம் நடக்க துவங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்க நடக்க துவங்கிவிடும். ஆகவே வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. வாழ்வில் உனக்கு என்னதான் இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாக உன்னை வந்து சேரும். எல்லாமே விரைவில் நல்ல விதமாக மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். முதலில் உன் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. ஆம் செல்லமே, நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சூழ சோதனைகள் சூழ்ந்து இருக்கிறது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை.
இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படக்கூடாது. மகிழ்ச்சி நல்ல பயிருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். முதலில் உன்னையே நீ முழுவதுமாக நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய், நல்ல மதிப்பெண் பெற்று விட்டாய். இது உன்னுடைய சோதனை காலம் என்பதால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். ராஜயோகத்தில் இருக்கிறாய். தொட்டது துலங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகள் இருந்து விடுதலை பெறப்போகிறாய். இனி அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்படும் என் செல்லமே. வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பயந்து விடாதே. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்பாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. நீயே அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். ஏனென்றால் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதே போலத்தான் நீ எங்கிருந்து எதை செய்தாலும், நீ எங்கிருந்து எதை பேசினாலும் இந்த சாயப்பாவுக்கு தெரியாமல் இருக்காது. பொறுமையாக இரு. முடிந்தவரை தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். நீ என்னுடைய செல்ல குழந்தை. உனது வாழ்வை பொற்காலமாக மாற்றி அமைக்கப் போகிறேன். எனது சத்தியத்தின் பாதைகளில் பிறகு உனது வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றி அமைக்கப் போகிறேன். எனது சத்தியத்தின் பாதைகளில் செல்பவர்கள் உமக்கு ஒரு துன்பத்தை என்னாலும் நெருங்க விட மாட்டேன். ஏனென்றால் உனக்கு முன்னாலும் உனக்கு பின்னாலும் இந்த சாயப்பா நிழலைப் போல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எந்த ஒரு பொருள் கிடைக்க வேண்டுமானாலும் சற்று காத்திருக்க கற்றுக்கொள். எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் முடிவு உண்டு. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஓர் உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகின்றாய்? நீ அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவுமே நடக்கப் போவதில்லை. எது நடக்குமோ அது நடந்துதானே ஆகும். ஆகவே போனது போகட்டும், அதை பற்றி நீ கவலைப்படாதே. அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனக்கான ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான ஒன்று உன் சாயப்பா தருவார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும்.
அல்லது உனக்கு கிடைக்காத ஒன்று உனக்கு தேவையில்லாதது என்று நினைத்துக்கொள். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது. எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும். கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருக்க இருப்பதே அதேக அற்புதங்களுக்கு வழிவகுக்கும். அன்பு என்னும் பெருங்கடலில், நிம்மதி என்னும் சிறு படகில், மகிழ்ச்சி என்னும் துடுப்போடு ஆனந்தமயமாக வாழ்க்கை என்னும் பயணத்தை தொடங்கு. நாளைய பொழுதில் உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சாயப்பா எப்பொழுதுமே நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். கடைசியில் என்னவாகும்? கசப்பு மருந்து மருந்தாகிவிடும், இனிப்பு நோயாகிவிடும். நான் உன் பிரச்சனையை தீர்த்தால் அது நீ அவர் மீது கொண்ட பக்தி. உன்னை விட்டே தீர்க்கவிட்டால் அது அவர் உன் மீது வைத்த நம்பிக்கை. ஆகவே இன்று இரவோடு உன் கஷ்டகாலம் எல்லாம் முடிந்தது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகவும் மங்களகரமாக அமையும் நாளாகத்தான் அமையும். பல வெற்றிகள் உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. நாளை வெள்ளிக்கிழமை உனக்கான நாளாகத்தான் இருக்கும் என் செல்லமே. அற்புதமான நாளாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன். ஏனென்றால் இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.